அருள் செய்த மொழி கேளா அடர் சுரிகைதனை உருவி பொருள் செய்தாம் பொருள் செய்தாம் எனப் பெற்றேன் எனக் கொண்டு பூங்கொடி தன் இருள் செய்த கருங்கூந்தல் அடியில் அரித்து எதிர் நின்ற மருள் செய்த பிறப்பு அறுப்பார் மலர் கரத்தினின் இடை நீட்ட. என்ன குறிப்பு தரார்? அருள் செய்த மொழி கேளா, அதாவது இவர் சொல்லி முடிப்பதற்கு உள்ளாகவே தான் கேளா அப்படின்னா காது கொடுத்து அதை கேட்டுக்கொண்டு இருக்கிற மாத்திரத்திலேயே அடுத்த செயல் நடைபெறுகிறது. இப்போ கேட்டு, நம்ம சைவ சித்தாந்தம் படித்தவங்களுக்கு தெரியும், கேட்டல், அப்புறம் சிந்தித்தல், அப்புறம் தெளிதல், அப்புறம் நிட்டை கூடல் அப்படின்னு ஒரு ஞான நிலை. அல்லது வேறு வகையாக பார்த்தீங்கன்னா மனம் பற்றும், புத்தி சிந்திக்க பற்றியதை இதுவா அதுவா என்று ஆராயும், அகங்காரம் ஆம் இதுதான் என்று துணியும், சித்தம் சிந்தனை செய்யும். சித்தம் சிந்தனை செய்கிற பொழுது என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்யும். இதெல்லாம் நடக்கணும். இங்கே அப்படிலாம் எதுவுமே இல்லை. காதில் விழுந்தது அணங்கிவள் மயிர்கூந்தல் நமக்கு பஞ்சவடிக்கு ஆம் அப்படின்னு சொல்லி அவர் வார்த்தையை முடிக்கும் போதே தன்னுடைய இடுப்பில் இருக்கிற குருவால் அவர் உருவிட்டார்னு அர்த்தம். நீங்கள் அப்படி அப்படி தான் அந்த அந்த செயல் எப்படி இருக்கும். ஒரு நம்ம காட்சிப்படுத்துகிறோம் என்று சொன்னால் அவர் சொல்லி கொண்டு இருக்கிறார், அணங்கிவள் மயிர் நமக்கு அப்படிங்க வரும்பொழுதே இவர் கை தன்னை அறியாது அந்த தன் எப்பவுமே அவர் சேனாபதி. எனவே ஒரு குருவாள் என்பது அவர் கூடவே இருப்பது. போர்க்களத்துக்கு போகிறதா நெடுவாள் எடுத்துக்கொண்டு செல்வார்கள். எப்பொழுதுமே அவங்க கூடவே இருப்பது ஒரு குருவாள் இருத்தல் என்பது அவங்களுக்கான ஒரு உரிமையான ஒன்று, அடையாளத்தில் ஒன்று. அதனால் தன்னுடைய குருவால் அப்படி எடுத்தார். எடுத்து அவர் முடிக்கும் பொழுது அந்த தன்னுடைய, இப்போ நினச்சி பாருங்கள், மாப்பிள்ளை ஊருக்குள்ளே நுழைஞ்சிட்டார். யார்? திருமணம் செய்யக்கூடிய மணமகன் என போற்றப்பெறுகின்ற ஏயர்கோன் கலிக்காம நாயனார் ஊருக்குள்ளே நுழைஞ்சாச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துக்குள்ளே திருமணம் நடைபெறும் இடத்துக்கு வரப்போகிறார். அதற்குள்ளாக இந்த கூந்தலை அப்படியே அடியோடு அறிந்து கொடுக்கிறாராம். சொல்றார், அருள் செய்த மொழி கேளா அடற்சுரிகை, வலிமையான அந்த குறுகிய வாள் சுரிகை தன்னை உருவி பொருள் செய்தான். பெருமானே, நீங்கள் பொருள் செய்தீர்கள், இதுவே எனக்கு கிடைத்த பேறு என்று கருதி என பொருள் செய்தாம் என பெற்றேன் என கொண்டு பூங்கொடி, மென்மையான அந்த குழந்தை, அந்த பெண் குழந்தை மென்மையாக இருப்பதனால கொடி போன்று இருக்கக்கூடிய அந்த குழந்தையினுடைய இருள் செய்த கருங்கூந்தல், கருமை அதே அங்கே வந்தாச்சு. இருள் செய்த கருங்கூந்தல்னர், இரு இருளை செய்யக்கூடிய கருமையான கூந்தலை அடியில் அரித்து, அப்படியே அடிப்பகுதியில் அறிந்தாராம். அடிப்பகுதியில் அறிந்து எதிர் நின்ற யாரு? மருள் செய்த பிறப்பு அறுப்பார். நீங்கள் மருள் என்றால் மயக்கம் என்று பொருள். மேலே இருள் இருக்கிறது, அதுக்கு மேலே பொருள் இருக்கிறது, அதுக்கு மேலே அருள் இருக்குது. இந்த பாட்டில் பாருங்கள், நாலும் இருக்கிறது. அருள் செய்த, பொருள் செய்த, இருள் செய்த, அடுத்து மருள் செய்த. அப்போ இதில் என்ன ஒன்று காணா? தெருள் அப்படின்னு ஒன்று இருக்குது, அதான் உயிர், ஆன்மா. சைவ சித்தாந்தத்தில் அஞ்சு பொருள் இருக்கிறது. அப்போ சி என்பது பொருள், வா என்பது அருள், யா என்பது தெருள், நா என்பது மருள், மா என்பது இருள். இதான் அஞ்சு பொருள். சைவ சித்தாந்தத்தில் ஐந்து பொருள்னு கேட்டிங்கன்னா இந்த அஞ்சுந்தான். அந்த அஞ்சில் நாலு வந்துருச்சு, ஒன்றை காணமேயா. அந்த தெருள் தான் அறிந்து கொடுத்திருக்கிறது. தெரியல, அந்த உயிர் தானே, எகரமாகிய உயிர். அவர் யாரு? இதுதான் பொருள். அதான் சொன்ன பாருங்க, பொருள் செய்தாம் என பெற்றேன். ஆகா பெருமானே, தாங்கள் திரு இது அப்பனா அவர் என்ன நினைச்சிருப்பாரு? இவர் வந்திருப்பவர் பஞ்சவடி மார்பினர், அப்ப இவருக்கு உரியது மயிர்கூந்தல், நாமே அறிந்து கொடுத்திருக்க வேண்டாமா? அவர் கேட் அவர் ஒரு குறிப்பு காட்டிய பிறகா கொடுப்பது அப்படிங்கிற எண்ணம் அவரிடத்தில் இருக்குது. அதனால சொன்னார், எனவே அருள் என்ற சொல்லும் இருக்கிறது, பொருளும் இருக்கிறது, இருளும் இருக்கிறது, மருள் இருக்கு. மருள்னா மயக்கம். மயக்கம் செய்த பிறப்பு அறுப்பார். சிவபெருமான் எந்த பிறப்பை அறுப்பார்? மயக்கம் செய்யக்கூடிய பிறப்பு, மாய பிறப்பறுக்கும் மன்னன் அப்படின்னு சொல்வார். அப்போ பிறப்பு என்பது மயக்கத்துக்கு உரியது. எனவே மாய பிறப்பு என்றார். அதைத்தான் மருள் செய்த பிறப்பு, அதை அறுப்பார். ஏன்? அவன் பிறப்பு அறுப்பதில் மன்னன், அதனால் பிறப்பு அறுப்பார். மலர் கரத்தினில் அப்படி சொன்னார், மலர் கரத்தினிடை நீட்ட, இப்படி அறிந்து இந்தாங்க பெருமானே அப்படின்னு அப்படி கொடுக்கிறாராம். கொடுக்கும் பொழுது